வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் புள்ளியியலும் நிகழ்தகவும் அப்படிங்கிற சாப்டரில் பயிற்சி எட்டு புள்ளி நாலில் பன்னெண்டாவது சம் பார்க்க போகிறோம். ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது. சரியாக இரண்டு தலைகள் அல்லது குறைந்தபட்சம் ஒரு பூ அல்லது அடுத்தடுத்து இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க. இந்த சம்மு தான்ப்பா பார்க்க போகிறோம். மூன்று நாணயங்கள் அப்படின்னாலே என்ன எழுத போகிறோம்? ஹெச்ஹெச், ஹெச்டி, டிஹெச், டிடி. அதாவது இரண்டு நாணயங்களுக்குள்ளதை திருப்பி பார்த்து எழுதிக்கிங்க. மேலே எல்லாம் போட்டுக்குங்க, ஹெச் போட்டுங்க, கீழே எல்லாத்துக்கும் டி போட்டுங்க. நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், எக்ஸாமில் மறக்காது. அப்போ என்ன ஆஃப் எஸ் ஈக்குவல் எவ்வளோ எழுதியாச்சு? எட்டு. நான் கணக்கு மட்டும் தான் சொல்லித்தரேன், எப்படி ஈஸியாக போடணுங்கிற மெத்தடு. அடுத்தது பாருங்கள், அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க? சரியாக இரண்டு தலை. பார்த்துங்க, சரியாக இரண்டு தலை. அடுத்தது குறைந்தபட்சம் ஒரு பூ கொடுத்துருந்தாங்க, அல்லது அடுத்தடுத்து இரண்டு தலைன்னு கொடுத்துருந்தாங்க. சரியாக இரண்டு தலைனா நம்ம எஸ் இருக்கு பாருங்க, அப்படியே மேலே வாங்க பார்ப்போம். ரெண்டே ரெண்டு தலை மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியாக இரண்டு தலை. அப்போ பாருங்க, இதில் ரெண்டு தலை இருக்கா? ஓகே, இதை எடுத்துக்கலாம். இதில் எத்தனை தலை இருக்கு? ரெண்டு தலை. தலைனா ஹெச்சுப்பா. அடுத்தது பாருங்க, வேற இதில் இருக்கு ரெண்டு தலை, இதில் இருக்கு பாருங்க. அப்போ எத்தனை கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படியே கணக்குக்கு வாங்க பார்ப்போம். சரியாக இரண்டு தலை, ஏ is equal to எல்லாமே எழுதியாச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, குறைந்தபட்சம் ஒரு பூன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, குறைந்தபட்சம் ஒரு பூனா ஒரு டி, ரெண்டு டி, மூணு டி. அதாவது குறைந்தபட்சம்னா அதிகமாக எடுத்துங்க, அதிகபட்சம்னா கம்மியாக எடுத்துக்கங்க. அதாவது ஒரு டீ இருக்கணும், ரெண்டு டீ இருக்கணும், மூணு டீ இருக்கணும். பாருங்க, ஒரு டீ, ரெண்டு டீ, மூணு டீ. பாருங்க, இங்கே கணக்குக்கு வாங்க. ஒரு டீ இருக்கா? ஒரு டீ இருக்கு, ரெண்டு டீ இருக்கு, மூணு டீ இருக்குது. எல்லாமே எழுதிடலாம். பாருங்க, எது மட்டும் எழுதக்கூடாது, இதை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் எழுதியிருக்கேன் பாருங்க கணக்கில். எழுதியாச்சா? அடுத்தது பாருங்க, அடுத்தடுத்து இரண்டு தலை, அதாவது சீன் வச்சுக்க போகிறோம். அடுத்தடுத்து ரெண்டு தலைனா பக்கத்து பக்கத்தில் இருக்கணும். பாருங்க, இதில் பக்கத்து பக்கத்தில் இருக்கா ரெண்டு ஹெச்சு. அடுத்து வேற எங்கே இருக்குன்னு பாருங்க, இதில் இருக்கா? அடுத்தது வேற எங்கே இருக்குன்னு பாருங்க, இது இருக்கு பாருங்க. அப்போ எத்தனை கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு ஆன்சர். அப்போ சிங்கிற இடத்துல என்ன போட்டுக்க போகிறோம்? கண்டுபிடிச்ச ஆன்சரை அப்படியே போட்டுக்க போகிறோம். ஓகேவாப்பா? இது போட்டதுக்கப்புறம் பாருங்க, ஏ வெட்டு பி. ஃபஸ்ட்டு உள்ளதுக்கு சரியாக இரண்டு தலைக்கு என்னன்னு பேர் கொடுத்தோம்? ஏ. குறைந்தபட்சம் ஒரு பூக்கு என்ன பேர் கொடுத்தோம்? பி. அடுத்தடுத்து இரண்டு தலைக்கு என்ன பேர் கொடுத்தோம்? சி. ஃபஸ்ட்டு ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும், அதாவது அப்புறம் பி வெட்டு சி கண்டுபிடிக்கணும், அப்புறம் சி வெட்டு ஏ கண்டுபிடிக்கணும். ஏ வெட்டு பின்னா என்னன்னு பாருமா, இது ரெண்டுத்துல எது பொதுவாக இருக்குன்னு பாருங்க. இதில் இருக்கான்னு பாருங்க, ஹெச்ஹெச்டி இருக்குது. ஓகே, எழுதிக்கலாம். அப்புறம் ஹெச்டிஹெச் இருக்கா? எழுதிக்கலாம். அப்புறம் டிஹெச்ஹெச் இருக்கான்னு பாருங்க, இது இருக்குது. அப்போ மூணுத்தையும் அதை எழுதிக்கலாம். அடுத்தது பி வெட்டு சி எழுதணும். அதில் பாருங்க, இது ரெண்டுத்துல எது பொதுவாக இருக்குன்னு பாருங்க.
ஹெச் மூணு ஹெச் இருக்கா? இல்லை, அப்போ விட்டுருங்க. ஹெச்ஹெச்டி இருக்கா? இருக்கா? அதான் இருக்குது பாருங்க, ஹெச்ஹெச்டி. அடுத்து டிஹெச்ஹெச் இருக்கா? அப்போ டிஹெச்ஹெச் இருக்குது. அப்போ இதை மட்டும் விட்டுட்டு இது ரெண்டுத்தையும் பி வெட்டு சியில் எழுதிக்கணும். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? சி வெட்டு ஏ கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுத்துல எது பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். ஹெச்ஹெச் இருக்கா? இல்லை. அப்புறம் ஹெச்ஹெச்டி இருக்குது, டிஹெச்ஹெச் இருக்குது. அப்போ எது எது இதை மட்டும் விட்டுட்டு மற்ற இது ரெண்டுத்தையும் எழுதிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மூணுத்துலேயும் எது பொதுவாக இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதாவது ஏ வெட்டு பி வெட்டு சி மூணுத்துல எது பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். ஹெச்ஹெச்ஹெச் இருக்கா? இல்லை, மூணுத்துலையும் இல்லை. ஹெச்ஹெச்டி இருக்கா? இதில் இருக்குது ஹெச்ஹெச்டி, இதில் ஹெச்ஹெச்டி இருக்குது, இதில் ஹெச்ஹெச்டி இருக்குது. டிஹெச்ஹெச் இருக்கான்னு பார்ப்போமா? இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. அப்போ இதை விட்டுட்டு இது ரெண்டு தான் இதில் இருக்குது, மூணுத்துலேயும் பொதுவாக இருக்குது. அதை எடுத்து எழுதியிருக்கோம். அப்படியே பாருங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம லைனாக சொல்லிட்டோம். இப்போ கரெக்டாக நீங்கள் பார்த்துங்க. ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சது, பி வெட்டு சி கண்டுபிடிச்சது, சி வெட்டு ஏ கண்டுபிடிச்சது, ஏ வெட்டு பி வெட்டு சி. வெட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா எப்படி சும்மா சொல்லணும்? இன்டர்செக்ஷன் சொல்லணும். என் ஆஃப் ஏ என்ன கண்டுபிடிச்சோம்? இதில் மூணு கண்டுபிடிச்சோமா? மூணு. ஓகே. என் ஆஃப் பி மேலே எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? ஏழு கண்டுபிடிச்சோம், அதனால ஏழு. என் ஆஃப் சியில் எத்தனை கண்டுபிடிச்சிருந்தோம்? மூணு, அதனால மூணு. என் ஆஃப் ஏ வெட்டு பியில் மூணு கண்டுபிடிச்சிருந்தோம். என் ஆஃப் பி வெட்டு சியில் ரெண்டு கண்டுபிடிச்சிருந்தோம். என் ஆஃப் சி வெட்டு ஏல ரெண்டு கண்டுபிடிச்சிருந்தோம். என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சியில் எவ்வளோ கண்டுபிடிச்சிருந்தோம்? ரெண்டு கண்டுபிடிச்சிருந்தோம். ஓகே. இப்போ என் ஆஃப்க்கு அப்புறம் அப்படியே என்ன வச்சுங்க, P of P of A is equal to N of A by N of S. அப்போ மூணு பை எட்டு, மூன்று நாணயங்களா எட்டா? அதாவது P of B is equal to ஏழு பை எட்டு. P of C is equal to மூணு பை எட்டு. பி ஆஃப் ஏ வெட்டு பி is equal to மூணு பை எட்டு. பி ஆஃப் பி வெட்டு is equal to ரெண்டு பை எட்டு. பி ஆஃப் சி வெட்டு ஏ is equal to ரெண்டு பை எட்டு. பி ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி is equal to ரெண்டு பை எட்டு. இந்த பெரிய ஃபார்முலா ஒன்று படிக்க சொன்னோன்னா ஞாபகம் இருக்காமா? P of A union B union C is equal to P of A plus P of B plus P of C minus P of A வெட்டு B minus P of B வெட்டு C minus P of C வெட்டு A plus P of A வெட்டு பி வெட்டு சி. இந்த கண்டுபிடிச்ச ஆன்சர்லாம் அப்படியே எடுத்து எழுதியிருக்கோமா? பார்த்துங்க, எழுதியாச்சு. இதில் பாருங்களேன், ப்ளஸ் மூணு பை எட்டு மைனஸ் மூணு பை எட்டும் கேன்சல் ஆயிடுச்சு. அதே மாதிரி மைனஸ் ரெண்டு பை எட்டு ப்ளஸ் ரெண்டு பை எட்டும் கேன்சல் ஆயிடுச்சு. மீதி என்ன இருக்குது? ஏழு பை எட்டு ப்ளஸ் மூணு பை எட்டு. இது ரெண்டுத்தையும் கூட்டினா பகுதி சமமாக இருக்குது, பத்து பை எட்டு. இங்கே மைனஸ் என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு பை எட்டு. இதுலேயும் பகுதி சமமாக இருக்குது. அப்போ பத்தில் ரெண்டு பை எட்டுனா எத்தனை கிடைக்கும்? எட்டு. எட்டு பை எட்டு, ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு. ஆன்சர் என்ன கிடச்சிருச்சு? ஒன்று. Thank you students.